IPL போட்டிகளில் ரசிகர்கள் மற்றும் வீரர்களை உற்சாகப்படுத்தும் சியர் கேர்ள்ஸுக்கு பாலியல் தொல்லை, கிண்டல் கேலிகளும் ஏற்படுவதா அதிர்ச்சி தகவல் வெளியாயிருக்கு. என்னதான் இவங்க சிரிச்சுக்கிட்டே நடனம் ஆடினாலும் இவங்க சிரிப்புக்கு பின்னாடி ஒரு பெரும் சோகமே இருக்கு. ஒப்பந்த அடிப்படையில் பல்வேறு நாடுகள்ல இருந்து அழைச்சிட்டு வந்த இந்த சியர் கேர்ள்ஸுக்கு குறைவான சம்பளம் வழங்கப்படுறதா குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. தங்களை தங்க வைக்க விலை மலிவான ஹோட்டலை தேர்ந்தெடுப்பதாகவும் இந்திய ரூபாயில வழங்கப்படும் சம்பளம் அமெரிக்கா டாலர்ல ரொம்ப சொற்ப பணமாகவும் இருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு சில சியர் கேர்ள்ஸ் தானா முன் வந்து ஒரு டீமை சேர்ந்த சில நிர்வாகிகள், முக்கிய விஐபிகள், அவங்களோட நண்பர்கள் பாலியல் ரீதியாக தொல்லை தர்றதாகவும் சொல்லியிருக்காங்க. இதுவரை தரப்பட்ட ஆடைகளை விட கேவலமான ஆடைகளை வடிவமைத்து தந்திருக்கிறதாகவும் IPL நிர்வாகத்தில் இருக்கிற முக்கிய புள்ளி ஒருவருடைய 16 வயது மகள் தான் இது போல கேவலமான ஆடையை வடிவமைத்து தருவதாகவும் சியர் கேர்ள்ஸ் குற்றம் சாட்டியிருக்காங்க. IPL match அப்போ ரசிகர்களும் பாலியல் ரீதியாக கிண்டல் செய்யறதா புகார் கொடுத்திருக்காங்க. இந்தியாவை தவிர வேற எந்த நாட்டிலையும் எங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருந்தது இல்லைன்னு சியர் கேர்ள்ஸ் சொல்லியிருக்காங்க. IPL தொடர்பான தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.